வைரத்தின் பளபளப்பு நம்மை கட்டி போடுகிறது இல்லையா? வாங்க, இந்த அற்புதம் பத்தி கொஞ்சம் ஆழமா தெரிஞ்சுக்கலாம். உலகின் கடினமான பொருள் வைரம். இது சுத்தமான கார்பன் அணுக்களால் ஆனது. பூமியின் மேலோட்டு பகுதிக்கு கீழே நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஆழத்தில் சுமார் ஆயிரம் முதல் இரண்டாயிரம் டிகிரி செல்சியஸ் வெப்பத்திலும் மிகப்பெரிய அழுத்தத்திலும் உருவாகிறது. இது உருவாக பில்லியன் கணக்கான ஆண்டுகள் ஆகலாம். வைரங்கள் வெறும் ஆடம்பர நகைகள் மட்டுமல்ல, இதன் தீவிர கடினத்தன்மை காரணமாக தொழில்துறையிலும் இதற்கு முக்கிய பங்கு உண்டு. துளையிடுதல், வெட்டுதல், மெருகூட்டுதல் போன்ற பணிகளுக்கு பயன்படும் கருவிகளில் வைரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. மருத்துவத்திலும் அறிவியல் ஆராய்ச்சிகளிலும் கூட வைரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இயற்கை வைரங்கள் மட்டுமின்றி இப்போது செயற்கையாக ஆய்வகங்களிலும் வைரங்கள் உருவாக்கப்படுகின்றன. இயற்கை வைரங்கள் மில்லியன் கணக்கான டாலர்கள் மதிப்புள்ளவை என்றால், செயற்கை வைரங்கள் மலிவானவை, ஆனால் அதே ரசாயன மற்றும் பண்புகளை கொண்டவை. உலகிலேயே மிகவும் பிரபலமானதும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததும் கோஹினூர் வைரம். இது இந்தியாவின் மண்ணிலிருந்து கிடைத்த ஒரு பொக்கிஷம். இந்த அரிய வைரம் பற்றிய தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்ததா? மறக்காம லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.